ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுத்து, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்காது, வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு, கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதம். நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் அமைப்புகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம். காரணம் என்ன? துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான். நமக்கு தெரிஞ்சு ஒரு துலாம் ராசி அன்பர் இருந்தார், ஒரு சிறந்த நண்பர் அப்படி கூட நம்ம சொல்லலாம். உயர்ந்த மனிதர், நல்லவங்க. பல துன்பமான ஒரு காலங்களில் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்தாங்க. பல துன்பமான காலங்கள்னால் கடுமையான காலங்கள், அப்போ வந்து நம்ம கிட்ட சேர்ந்தாங்க. நானும் ரொம்ப சிரமம் மேற்கொண்டு அவருக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ ஒரு அளவு கடந்து ஒரு அளவு கடந்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல்.
இருந்து இன்றைக்கி அவங்க சிறப்பான முறையில், சந்தோஷமான முறையில், அற்புதமான முறையில் அன்னை வாராகி அவங்கள வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கேருந்து அவங்க வெளிநாடு சென்று இன்றைக்கி ஃபேமிலியோடு அவங்க வெளிநாட்டில் சிறப்பாக இருக்காங்க. அமெரிக்காலே எல்லாருக்குமே கிடச்சி ஃபஸ்ட்டெல்லாம் அவங்க க்ரீன் கார்டு அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அதுவும் இந்த ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம் வந்தது. இன்றைக்கும் சொல்லுவாங்க, சார் சாமி சாருங்கிறத விட சாமி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சாமி பாப்பாவை இங்கே அனுப்பி வச்சுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் படிக்க வைக்கிறோம். அமெரிக்கா அனுப்பிடுங்க, பையனை இங்கே இங்கே அனுப்பிச்சி வச்சுருங்க, ஹையர் ஸ்டடீஸ் இங்கே பண்ணட்டும். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாக, ஒரு க்ளோஸாக. அப்போ பாருங்கள், அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஜீரோவில் இருந்தவங்களை ஒரு ஆக்டிவேட் செய்து அப்புறம் அவங்க விரும்பிய வாழ்க்கை எது அவங்க வேண்டி விரும்பி கேட்டாங்களோ அந்த வாழ்க்கையே அவங்களுக்கு அமைச்சு கிடைச்ச உடனே அவங்க அந்த விஸ்வாசம் அந்த விஸ்வாசம் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு அன்பு. அன்புன்னு சொல்கிறத விட அவங்களுக்கு என் ஏதாவது நமக்கு செய்யணுங்கிற எண்ணம். சாமி நம்மளை வாழ வச்சுட்டாரு, நாம் ஏதாவது அவருக்கு ஒன்று செய்வோம். கண்டிப்பாக பசங்களை, பையனை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க சாமி, பொண்ணை அனுப்பலாம் கூட பையனை அனுப்பி வைங்க, இங்கேருந்து நம்ம அவனை பெரிய ஆள் ஆக்கிடலாம், இங்கேயே ஹையர் ஸ்டடீஸ் பண்ணட்டும், கண்டிப்பாக சார் வரட்டும் சார், முடிச்சுட்டு வரட்டும் சார். அப்போ அதை போல் ஒன்பதாம் இடத்துல இருந்த குருவால் அதில் பாதாளத்தில் இருந்த தலைகீழ இருந்த கிணத்துக்கு அடியில் மாட்டிக்கிட்டு இருந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருந்த எத்தனையோ துலாம் ராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இல்லை கடந்த ஒரு ஆறு மாதமாக எப்போ வந்து நாலு மாதம் மே மாதத்துலேருந்து வச்சுக்கலாம், May June July August September October, ஆமாம் ஒரு ஆறு மாதமாக துலாம் ராசிக்கு நல்ல நேரம். கொடி கட்டி பிறந்தாங்க, சிறப்பாக இருந்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு. அதே சமயத்தில் எத்தனையோ அன்பர்கள் நம்ம வீட்டில் வந்திருப்பாங்க, கஷ்ட காலங்கள் வெளியில் வந்திருப்பாங்க. அப்புறம் அவங்க நம்மளை மறந்துட்டுருப்பாங்க, இல்லைன்னா சுச்சுவேஷன் மாறி போயிருக்கும். அப்போ பாருங்கள், இப்போ அவெல்லாம் செகண்ட் ரவுண்டு வந்தாகணும், கண்டிப்பாக இப்போ நம்மகிட்ட தேடி வந்தாகணும். பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. அப்போ யாரெல்லாம் இப்போ பொதுவாக துலாம் ராசின்னு இல்லை, யாருக்குமே அந்த குரு பக்தி குரு விஸ்வாசம் வேண்டும். நானாக இருந்தாலும் சரிதான்.
தெய்வத்துக்கிட்ட நம்ம எப்படி சரணாகதி அடைகிறோமோ அதே போல தான் ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடாது. குரு கிட்ட உண்மைத்தன்மை இருக்கணும். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இதனால் வரையில் அதிர்ஷ்டத்தின் உச்சமாக விளங்கிய, அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும், அதிர்ஷ்டத்தின் உச்சமாக விளங்கிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்களை அற்புதமாக வாழ வச்சாரு. நீங்க நினைச்ச மாதிரிலாம் வெளியூர் போயிட்டு வந்திருக்கலாம், வெளிநாடு போயிட்டு வந்திருக்கலாம், சொந்த ஊர் போயிட்டு வந்திருக்கலாம், ரெண்டு கார் வாங்கியிருக்கலாம், வேற ஏதேனும் இடங்கள் வாங்கியிருக்கலாம், பத்திரத்தை மீட்டிருக்கலாம், பல நன்மைகள் உங்களுக்கு நடந்திருக்கலாம். நவம்பர் மாசமும் அது உங்களுக்கு நடக்கட்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். ஜெய் வராகி. ஆனால் இந்த குரு பகவான் உச்சம் பெற்று பத்தாம் இடத்துக்கு வந்து அமைந்திருக்கிறார். தொழில் மாற்றங்கள் ஏற்பட போகுது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. தொழிலில் மாற்றம், வேலையில் மாற்றம். ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேங்க் செக்டரில் இருக்கீங்க, அன்றைக்கி சிட்டி யூனியன் பேங்க்கில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஒரு ஜோனல் லெவலில் ஒரு பெரிய ரேங்க்கில் இருக்காங்க. அவங்களுக்கு டார்கெட் கொடுத்துட்டு அதை முடிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்கில் வச்சு ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்களா. அவர் சார் வந்து நம்மகிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி ரொம்ப பண்ணிட்டாங்க சாமி, இத்தனை வருஷமாக நான் இருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது வருஷமாக நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். சிட்டி ஸ்டார்டிங் பேசிக் டைம்லேருந்து நான் சாருக்கு நான் வேணால் செஞ்சு கொடுத்துருக்கேன் ஒரு எம்டிக்கு. அன்றைக்கி மீட்டிங்கில் வச்சு செய்கிறாங்க சாமி நம்மளை. ஒன்றுமே வியாபாரமே நடக்காத இடத்துல சோழனுக்கு நம்மளை போட்டாங்க. எப்படி அந்த பக்கம் ட்ரையான பிளேஸு, ட்ரையான பிளேஸில் கொண்டு போய் நம்மளை போட்டுட்டாங்க ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில். ஆனால் டார்கெட் கேட்குறாங்க. ஸோ பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, போகிற சாமி நம்ம உங்களுக்கு உழைச்சது நான் வெளியில் வந்துடுறேன், நான் அந்த ஆக்சிஸ் பேங்க் போகலாம், அங்கே நல்லா அங்கே நமக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, கூப்பிட்றாங்க. அப்படி இல்லைன்னா நல்லா இன்சூரன்ஸ் செக்டரில் நமக்கு நிறைய ஆஃபர் இருக்குது, நான் ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாமா, எனக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கன்றார். அப்போது ஒரு பேங்க் செக்டராக இருக்கலாம், ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக, மெயினாக வேலை வாய்ப்பு செய்ய வேலை செய்யக்கூடியவர்கள் வேலை செய்யக்கூடியவர்கள். அப்போ அந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே இருக்குமேயானால் அந்த வேலை இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். எனக்கு இந்த வேலையே வேணாம், இல்லைன்னா அவங்களா அவங்கள நிப்பாட்டுறது, ஒரு கார்னர் பண்ணுறது. ஒரு ப்ரைவேட் ஜாப் பண்ணுறீங்க, எல்லாம் வெளிநாட்டு வேலை பண்ணுறீங்க, வெளிநாட்டு வேலை பண்ணுறீங்க, வேலை செய்கிற இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுது, ஒரு ஜெயில் யோகம், ஒரு கேஸு, வம்பு வழக்கு போடுற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடுது. தைரியமாக இருங்க, நிச்சயமாக ஃபேஸ் பண்ண முடியும். அன்றைக்கெல்லாம் ஒருத்தரை வீண்பழி சுமத்தி அந்த கம்பெனிக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அவர், இங்கிருந்து பணத்தை எடுத்து தான் அவங்களுக்கு வெளியில் கொடுத்துருக்கிறாரு, இவர் தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு, அகெயின்ஸ்டாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாருன்னு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அவங்கள கேஸ் கொடுத்து ஜெயிலில் போடக்கூடிய தருணம் கடைசி நிமிஷத்தில் வந்தாங்க. நம்பிக்கையாக சொன்னோம், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரியெல்லாம் கடைசி இந்த விளிம்புன்னு சொல்லுவாங்க, கா மலை உச்சியில் போய் நிற்கிறது, அந்த மாதிரியெல்லாம் கடுமையான கஷ்டத்தில் இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அப்போ நிச்சயமாக இடமாற்றங்களாக இருக்கலாம், வேலை மாற்றங்களாக இருக்கலாம், அல்லது தொழில் மாற்றங்களாக இருக்கலாம். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை செய்யுமா? இதை நான் ஏற்றுக்கலாமா? அக்செப்ட் பண்ணிக்கலாமா? இது நான் துணிஞ்சு செய்யலாமா? இறங்கலாமா? அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வியாக இருக்கும். எனவே ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் துணை கொண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியா இல்லையா, நான் செய்யலாமா சாமி அப்படின்னு அதை கேட்டு செய்வீர்களேயானால் இந்த மாசத்திலிருந்து புதிய வாழ்க்கை ஆரம்பம். துலாம் ராசி அன்பர்களே, நம்பிக்கையோடு இருங்கள். ஜெய் வராகி.